இதை விட மேலானது கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இருக்கு தெரியுமா? அவரு ஒரு புக்கில் எழுதியிருந்தார். அவரும் அவருடைய ஃப்ரெண்டும் திருப்பதிக்கு போயிருக்காங்க. எனக்கு இதை விட நல்ல உதாரணம் தெரில. திருப்பதிக்கு போயிருக்காங்க. போகும்போது அவர் கூட வந்தவர் சொன்னாராம், நான் திருப்பதி சாமிக்கு தேவஸ்தானத்துக்கு 5 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்ட்டு பிரார்த்தனை, என்ன பண்ண போறீங்க? உண்டியல்ல போட போறேன்னாராம். சாமிக்கு தானே போட போறீங்க, என் கூட வாங்கண்ணா. நேராக போய் அந்த 5 லட்சம் ரூபாய் பணத்தில் 1000 ரூபா டிக்கெட்டாக எடுத்திருக்காரு. 500 ரூபா டிக்கெட், 1000 ரூபாய் டிக்கெட்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுத்து இந்த தர்ம தரிசனத்துக்காக நின்றுட்டு இருப்பாங்கல்ல 36 மணி நேரம். நான் இப்போதான் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. முதல்லலாம் 3 நாள்லாம் நிற்க வேண்டி வருமா. அதுவும் ஒரு வினாடியில் ஜரிகண்டின்னு தள்ளி விட்டுருவாங்களாம். அந்த ஒரு வினாடி ஜரிகண்டிக்காக 36 மணி நேரம் 40 மணி நேரம் காத்திருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் கிட்ட போய் அந்த 1000 ரூபாய் டிக்கெட்டை கொடுத்து சீக்கிரம் போய் சாமியை பாருன்னா.